தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு பெருகும் ஆதரவு, இந்த முறை வெற்றி நிச்சயம்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி தனித்தே களம் காண்ற நிகழ்வு நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் யாருடனும் கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. ஆனால் எங்களுடைய தத்துவத்தை ஏற்றி யாராவது வராங்க அப்படின்னா அவர்களை நாங்கள் அரவணைப்போம் அப்படிங்கிறத பல இடங்கள்ல அண்ணன் பதிவு செய்திருக்காரு. அதே போல் அண்ணன் சீமான் அவர்களுடைய கட்சியுடைய அந்த வாக்கு சதவீதம் அதிகரிக்க அதிகரிக்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் பக்கம் வர்றது நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் பதினைந்து சதவீதத்தை தாண்டி வரும்போது நேரடியாகவே எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்களோ அன்புமணி அவர்களோ யாராக இருந்தாலும் வருவாங்க அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார். அந்த வகையில் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்காக சிறுபான்மை மக்கள் நலக்கட்சிங்கிற அந்த கட்சியிலிருந்தும் சத்யபாமா அறக்கட்டளை இருக்குது பார்த்தீங்களா, இவர்கள் இருவரும் வந்து ஆதரவு தெரிவித்தது மட்டுமன்றி ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களுக்காக. முதல்ல சிறுபான்மை மக்கள் நல கட்சி என்ன பதிவு செய்திருக்காங்க அப்படின்னா, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சிறுபான்மை மக்கள் நல கட்சி செந்தமிழன் சீமான் தலைமை ஏற்று இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நிபந்தனையற்ற ஆதரவளித்து என்றும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை எல்லா தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய தீவிர களப்பணி ஆற்றுவது என்றும் செந்தமிழன் சீமான் அவருடைய கரங்களை வலுப்படுத்தி அவரோடு இணைந்து பயணிப்பது என்றும் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி நிர்வாக குழு தீர்மானித்து எங்கள் முழு ஆதரவையும் நாம் தமிழர் கட்சிக்கு தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராயர் ஆர் சாம் ஏசுதாஸ் அந்த கட்சியுடைய தேசிய தலைவர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து சத்யபாமா அறக்கட்டளை அரசயோகி கருவூரார் தமிழின குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பாடசாலை உறவுகளுக்கு வணக்கம் சொல்லிட்டு ஓம் குருவே துணை சத்யபாமா அறக்கட்டளையிலேருந்து பதிவு செய்திருக்க நிகழ்வு என்னென்னா, நமது தமிழினம் கருவறை பூசை செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்து போராடி வரும் இதுவரை எந்த அரசியல் கட்சியும் நிறைவேற்றாத கோரிக்கையை வலியுறுத்தி கருவறையில் தமிழ் தமிழில் பூசை வேள்வி குடமுழுக்கு நிகழ வேண்டும் என்று தஞ்சை முதல் போராட்ட களத்தில் தொடர்ந்து நம்மோடு குரல் கொடுத்து போராடி வரும் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு தமிழகம் முழுவதும் உள்ள நமது சத்யபாமா அறக்கட்டளை உறவுகள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நமக்கான அரசு நாம் தமிழர் கட்சியை அமைப்போம். அனைத்து கோயில் கருவறையிலும் தஞ்சை கருவூரார் அவர்களின் தமிழ் வேத ஒலியை ஓதி அரசயோகி கருவூரார் அவர்களின் பேரருளால் அனைத்து கோயில் கருவறையிலும் பூசை செய்து நம் வழிபாட்டு மொழியை தமிழரின் உரிமை காக்கும் தமிழின அரசாட்சி நாம் தமிழர் ஆட்சி அமைப்போம் சொல்லி அவங்க பதிவு செய்திருக்காங்க. உண்மையிலே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. சத்யபாமா அறக்கட்டளை தலைமையிலிருந்து இந்த விஷயம் வெளிவந்திருக்குங்க.
முழுக்க முழுக்க தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் யார் போராடுறாங்கன்னு நீங்கள் தேடும்போது தான் உண்மையாகவே உங்களுக்காக போராடுறவங்க யார் அப்படின்னு தெரியும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சி தான் முதன்மை இடம் பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய இந்த இரு ஆதரவு மட்டும் வந்து கிடையாதுங்க, இன்னும் பல ஆதரவு இருக்குது. யாரும் வெளியே சொல்லாமல் இருக்காங்க. அனைவரும் அதை வந்து வெளியே சொல்லி ம பொதுமக்களிடம் தெரிவிக்கணும். அப்போ தான் உங்கள் ஆதரவான வாக்குகளும் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு சேரும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிற அதே நேரத்தில் சத்யபாமா அறக்கட்டளைக்கும் சிறுபான்மை மக்கள் நல கட்சி இருவருக்கும் வந்து இந்த இடத்துல நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.